Hi friends, umavirundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை ராகி மாவு ரெண்டையும் வச்சு நம்ம சூப்பரான ஒரு தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாங்க. இதுக்கு வந்து ஒரு கப்பில் வந்து ஒரு டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள், அது கூடவே வந்து கால் டீஸ்பூன் வந்து நம்ம சீரகத்தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. சீரகத்தூள் வந்து இந்த தோசைக்கு வந்து ஒரு சூப்பரான ஃப்ளேவர் வந்து கொடுக்குங்க. இது கூட வந்து நம்ம வந்து பொடி பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் வந்து 2, அதையும் வந்து உள்ளே சேர்த்திக்கலாம். நம்ம கல்லுப்பு போட்டிருக்கனால அது வந்து கொஞ்சம் கலந்து வரணும் இல்லைங்களா, அதனால ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டு நம்ம இந்த வெங்காயத்தோட கலக்கி வச்சிட்டோம் அப்படின்னா உப்பு வந்து ஈஸியாக நமக்கு வந்து கரைஞ்சி வந்துடும். அடுத்து வந்து கருவேப்பிலையை சேர்த்திக்கலாங்க. நீங்கள் கருவேப்பிலை பொடி பொடியாக கட் பண்ணியும் சேர்த்தலாம், இல்லை அப்படியேவும் சேர்த்திக்கலாம். அடுத்து மல்லி இலை, அதையும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி இது கூட வந்து நீங்கள் சேர்த்திக்கோங்க. அடுத்தது வந்து மாவு ஐட்டம் வந்து சேர்த்திக்கலாங்க. கோதுமை மாவு ஒரு கப் எடுத்தீங்க அப்படின்னா அதில் பாதி வந்து நம்ம ராகி மாவு வந்து எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் ஃபுல்லாக ராகியில் செய்யும்போது கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கோதுமையை சேர்த்துட்டு செய்யும்போது நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், நமக்கு வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. இது வந்து தண்ணி விட்டுக்கலாம். இது வந்து தோசை மாவு பதத்தை விட நம்ம வந்து இன்னுமே லூஸாக வந்து கரைக்கணுங்க. அப்போ தான் வந்து அது வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா சன்னமாக நல்லாயிருக்கும். இப்போ மாவு வந்து கலந்துக்கலாம். தண்ணி இன்னுமே வந்து நம்ம வந்து கொஞ்சம் விட்டுக்கலாங்க. மாவோட பதம் வந்து இந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ரவா தோசைக்கெலாம் நம்ம எப்படி கொஞ்சம் தண்ணியாற்று விடுவோமோ அந்த மாதிரி இந்த மாவை கரைச்சி வச்சுட்டிங்க அப்படின்னா தோசை சுடுறதுக்கு சூப்பராக இருக்குங்க. ஃபைனலாக வந்து கால் டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் ஜீரணத்துக்காக அதையும் போட்டு கலக்கிட்டு இது உடனே ஊற்றலாம், இல்லை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நம்ம வந்து ஊற்றலாங்க. இப்போ கல் நல்லா காஞ்சிருச்சு. ஃப்ளேமை வந்து மீடியமில் வச்சுட்டு நம்ம வந்து தோசையை வந்து ஊற்றிக்கலாங்க. நல்லா எந்த அளவுக்கு சன்னமாக ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சன்னமாக ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது ராகி சாப்பிடாதவங்க கூட கண்டிப்பாக வந்து சாப்பிடுவாங்க, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்குங்க. சுற்றி வர எண்ணெய் விட்டுட்டு ரெண்டு சைடும் நம்ம ஒவ்வொரு நிமிஷம் cook பண்ணி எடுக்கலாங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம் வச்சிட்டிங்க அப்படின்னா டக்குன்னு நமக்கு கருகி போயிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் cook பண்ணிங்கன்னா ஈஸியாகவும் வெந்துடும், நமக்கு கருகியும் போகாது. இப்போ அடுத்த சைடு திருப்பி போட்டுக்கலாங்க. இந்த சைடும் நம்ம வந்து ஒரு நிமிஷம் cook பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க. இதுக்கு சைட் டிஷ் வந்து அப்படியும் சாப்பிட்லாம், இல்லை தேங்காய் சட்னி, நடக்கலை சட்னி வச்சு நீங்கள் சர்வ் பண்ணியிருந்தாங்களாலோ சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும். மாவோட பதம் மட்டும் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ அடுத்த சைடு வெந்துருச்சு. இனி வந்து நம்ம எடுத்துடலாங்க. அவ்வளோதாங்க, நான் சூப்பரான ராகி கோதுமை தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.